ஆம் கண்ணிய இதுதான் அல்லாஹ் இமடசில எதிர்பார்க்கக்கூடிய ஒழுக்கம் எவ்வளவு சோதனைகளால் அவன் சூழப்பட்டாலும் எவ்வளவு மனோ இச்சைகள் அவனை சூழ்ந்தாலும் எவ்வளவு குழப்பங்கள் அவனை சூழ்ந்தாலும் அவன் விபச்சாரத்திற்கு அழைக்கப்பட்டாலும் சபஹத்துன் யுதுல்லுஹும் அல்லாஹ் في ظل يوم لا ظل الا ظله தூதர் சொன்னார்கள் ஏழு கூட்டத்தார்கள் மறுமையிலே இங்கே இருப்பார்கள் அல்லாஹுவின் அரிசின் நிழலில் இருப்பார்கள் அவர்களுக்கு நிழல்லை அல்லாஹுவின் தவிர ஒரு பெண் ஒரு கூட்டம் யார் ஒரு அழகுள்ள ஒரு குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைத்தாலும் என்ன சொல்லுவார் என்ன சொல்லுவார் அல்லாஹுவை நான் பயப்படுகிறேன் அல்லாஹ்வை நான் அஞ்சுகிறேன் அல்லாஹ் என்னை பார்க்கின்றானே அவன் பார்வையில் எப்படி நான் பாவம் செய்ய முடியும் என் தந்தை பார்த்தால் பாவம் செய்வதில்லை என் தாய் பார்த்தால் பாவம் செய்வதில்லை என் பிள்ளைகள் பார்த்தால் பாவம் செய்வதில்லை என் ஆசிரியர் பார்த்தால் பாவம் செய்யவில்லை என் பள்ளிகளை இம்மாம் பார்த்தால் பார்வை பாவம் செய்யவில்லை ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் பாவம் செய்கிறேன் என்றால் அந்த மூமியினுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியவில்லையா யாரும் அவனை பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் அவனை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று ஒருவன் யார் அவன் யார் அவன் அல்லாவுடைய பார்வை என் மீது இல்லை அறைகள் அல்லாவுடைய பார்வையை தடுத்துவிடும் என்று ஒருவன் சொன்னால் அவன் யார் யார் ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் அல்லாஹுடைய பார்வை எனக்கு மறைந்துவிடும் என்று சொன்னால் இந்த தகுதியை இந்த தன்மையை அல்லா மாட்டான் கொள்ள மாட்டான் சொன்னார்கள் நாளை மறுமையிலே ஒரு மனிதன் வருவான் திகாடைய மலைகளை போன்று நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அல்லாஹூர் அப்துல் அலமின் அவனுடைய நன்மைகளை எல்லாம் தூசிகளை போன்று அல்லா பறக்க விட்டு விடுவார் ஏன் அவர் கிடை வைத்தானா இல்லை அல்லாவுடைய கட்டளைகளுக்கு பெரும்பு அவங்களுக்கு மாறு செய்தானா இல்லை என்ன காரணம் திகாமுடைய மலைகள் அளவு நன்மை வந்தாலும் தூசிகளை போன்று பறக்க விடப்படுமே அவன் யார் ஹலோ அல்லாவுடைய சொன்னார்கள் கதவுகள் அடைக்கப்படும் வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹருடைய பயம் அல்லாஹுடைய அச்சம் கதவுகள் அடைக்கப்படும் தனிமை என்று வரும் செய்வார் அல்லாவுடைய கட்டளையை வீறுவான் அல்லாஹ் தடுத்த காரியங்களை துணிவாக செய்வான் அவன் குழப்பத்தின் காலம் கண்டியத்துக்கூடியவர்களே ஈமானை உச்சத்திலே வைத்திருக்க வேண்டிய காலம் ஒரு நிமிடம் மறந்தாலும் செய்தான் நம்முடைய ஈமானை நரகத்திலே சேர்க்கக்கூடிய அமலாக மாற்றி விடுவார் அவ்வளவு சோதனையின் காலத்திலே நாம் வாழ்கிறோம்